வணக்கம், நான் ஆன்லின் ஜெர்மி. என்னுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும். தமிழில் வந்து புதுக்கவிதை, மரபு கவிதைன்னு ரெண்டு வகையில் வந்து கவிதைகளை எழுதுவாங்க. அதில் மரபு கவிதைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள்கிட்டேருந்து வர்றது தான் மரபு. அந்த வகையில் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இலக்கண விதிகளை உட்படுத்தி கவிதைகள் எழுதுவாங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா இந்த மாதிரி பாக்களை உபயோகித்து இலக்கண கவிதை எழுதுவாங்க. ஆனால் புதுக்கவிதைனா அப்படி இல்லை. இலக்கண விதிகளை பின்பற்றாமல் எழுதுகிறவங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதுறது தான் வந்து புதுக்கவிதை. அடுத்து மரபு கவிதை வந்து மரபு தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் வந்து எழுதவும் முடியும், படிக்கவும் முடியும். ஆனால் புதுக்கவிதை அப்படி இல்லை. புதுக்கவிதை வந்து யாரால் வேணால் படிக்க முடியும், ஈஸியாக புரிஞ்சிக்கவும் முடியும். அதுக்கடுத்து புதுக்கவிதை வந்து ஐரோப்பியர்களின் வருகையால் தான் தமிழில் வந்து தோன்றியது. இதுக்கு வந்து மரபு கவிதை எழுதுகிறவங்கக்கிட்டேருந்து புதுக்கவிதைக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பு வந்துச்சு. கவிதைனாலே வந்து இலக்கண விதிகளை உட்படுத்தி தான் எழுதணும் அப்படின்றது தான் வந்து அவங்களோட நோக்கம். ஆனால் வந்து புதுக்கவிதை வந்து அப்படி இல்லை. அதனால வந்து அவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. அப்போது மக்களுக்கெல்லாம் வந்து ஆனால் புதுக்கவிதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புதுக்கவிதை மூலியமாக சொல்ல வர கருத்தை வந்து ஈஸியாக சொல்ல முடியுது அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சதுக்கு அடுத்து மரபு கவிஞர்களும் வந்து புதுக்கவிதைக்கு வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் அதை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து மரபு கவிதைனா கருத்து சுருக்க சுற்றி வளைச்சி சொல்கிறது தான் வந்து மரபு கவிதை. ஆனால் புதுக்கவிதை அப்படி இல்லை, நேரடியாகவே சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து அமெரிக்கா நாட்டை சேர்ந்த வால்ட் விட்மேன் எழுதிய புல்லின் இதழ்கள் என்னும் கவிதையே உலகில் எழுதப்பட்ட முதல் புதுக்கவிதை ஆகும். அமெரிக்கா நாட்டை சேர்ந்த வால்ட் விட்மன்ற இவர் எழுதின இந்த புல்லின் இதழ்கள் என்ற கவிதை தான் வந்து உலகத்திலேயே எழுதப்பட்ட முதல் புதுக்கவிதையாகும். அதுக்கடுத்து தமிழில் புதுக்கவிதையின் தந்தை என நா. பிச்சமூர்த்தி போற்றப்படுகிறார். நா. பிச்சமூர்த்தியை தான் வந்து நம்ம புதுக்கவிதையின் தந்தைன்னு போற்றுறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழில் புதுக்கவிதையை அறிமுகம் செய்தவர் பாரதியார். தமிழில் புதுக்கவிதையை அறிமுகம் செய்தது வந்து பாரதியார். புதுக்கவிதையில் வந்து 3 காலங்கள் இருக்குது. அதாவது அந்த புதுக்கவிதையில் வந்த இதழ்கள்லாம் வந்து ஃபேமஸாக போன அந்த 3 காலங்களில் தான் இது கொடுத்துருக்காங்க. வேறு இதழ்கள்லாம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து அது இந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபேமஸாக போனதுனால இது மூணு தான் வந்து புதுக்கவிதையின் 3 காலங்கள்னு சொல்லுவாங்க.
மணிக்கொடி காலம் 1930 டு 1945. இந்த மணிக்கொடி காலத்தில் தான் வந்து புதுமைப்பித்தன், கூபா ராஜகோபாலன், வள்ளிக்கண்ணன் போன்ற கவிஞர்கள் புதுக்கவிதை எழுத தொடங்கினாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மணிக்கொடி காலத்தில் தான் வந்து புதுக்கவிதை எழுதுறக்கே தொடங்கியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த எழுத்து 1950க்கு பிறகு அந்த எழுத்துன்ற அந்த இதில் வந்து எழுத்து என்ற வட்டத்தை உருவாக்கியவர் சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பா தான் வந்து இந்த எழுத்துன்ற வட்டத்தை வந்து உருவாக்கிக்கிறாரு. அதுக்கடுத்து வானம்பாடி 1970க்கு பிறகு. அதுக்கடுத்து வந்து புதுக்கவிதையின் உத்திகள். புதுக்கவிதையில் வந்து ஒரு 4 உத்திகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அதை வந்து சரியாக யூஸ் பண்ணலை. மக்களுக்கு வந்து அது அவ்வளோக்கா பிடிக்கல. ஈஸியாக எழுதுறதுக்கு தான் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த உத்திகளை வந்து பின்பற்றுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. அந்த 4 உத்திகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிமம், குறியீடு, இருண்மை, தொன்மம். இந்த 4 உத்திகள் தான் அது. அதுக்கடுத்து வந்து நிறைய புது கவிஞர்கள் இருக்காங்க. நமக்கே தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பட பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதையை பின்பற்றி எழுதப்பட்டதாக தான் இருக்கும். அதில் நா. பிச்சமூர்த்தி, கூபா ராஜகோபாலன், சீசு செல்லப்பா, வள்ளிக்கண்ணன், புதுமைப்பித்தன், சிற்பி பாலசுப்ரமணியம், அப்துல் ரஹ்மான், மீரா, ஈரோடு தமிழன்பன், இன்குலாப், நா. காமராசன், முகமது மெத்து. இவங்கெல்லாம் தான் வந்து புது கவிஞர்கள். ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு மரபு கவிதைன்றது வந்து ஒரு பலாப்பழம் மாதிரி, புது கவிதைன்றது வந்து ஒரு ஆப்பிள் மாதிரி. நம்ம மரபு கவிதைங்கிறத அந்த பலாப்பழத்தை வந்து நம்ம கஷ்டப்பட்டு வெட்டி தோல் உரித்து உள்ளிருந்து அந்த சொலையை எடுத்து சாப்பிட்டா தான் நமக்கு அந்த இனிப்பு தெரியும். ஆனால் புது கவிதைன்ற அந்த ஆப்பிளை நம்ம ஈஸியாக எடுத்து அப்படியே கடித்து சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான் மரபு கவிதைன்றது வந்து சுற்றி வளைச்சி நம்ம கஷ்டப்பட்டு இலக்கணம்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் புதுக்கவிதைன்றது வந்து அப்படி இல்லை, நேரடியாகவே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இதுதான் என்னுடைய விளக்கம். நன்றி.